கலைமாமணி விருது வாங்கியாச்சு. ஆனா அந்த விருதை வைக்க கூட ஒரு சொந்த வீடு இல்லையாம். நம்ப முடியுதா? நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளிக்கு பக்கத்துல இருக்க மருத்தேரி கிராமத்துல பரம்பரை தெருக்கூத்து கலைஞரான கே.எம். ராமநாதன் ஐயாவுக்கு தான் இந்த நிலைமை. சமீபத்துல தமிழக அரசோட உயரிய கலைமாமணி விருதை இவர் வாங்கியிருக்காரு. ஆனா 44 வருஷம் கலைக்காக வாழ்ந்தும் 25 கேடயங்கள் வச்சிருந்தும் இன்னும் ஓலைக்கூரையில தான் வறுமையோட போராடிட்டு இருக்காராம். அப்பா தாத்தான்னு பரம்பரையா வந்த கலை இது. நம்ம ஊருக்காரருக்கு இந்த கஷ்டமா? ஆச்சரியம் என்னன்னா, கஷ்டத்திலையும் இவர் ஓய்வு எடுக்கல. மாவட்டத்துல 129 கலைஞர்களுக்கு தலைவனா இருந்து அவங்களுக்கும் ஓய்வூதியம் கிடைக்க உதவி செஞ்சிருக்கார். கொரோனா நேரத்துல நிதி திரட்டி கஷ்டப்பட்டவங்களுக்கு அரிசி, பருப்புன்னு வாங்கி கொடுத்திருக்காரு. அவர் வேதனையோட ஊழிக்காலம் போல பாழ்பட்டு கிடக்குது எங்க ஓலைக்கூரை வீடுன்னு சொல்றது நம்ம மனசையும் கனமாக்குது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேற்கூரை சீட்டாவது போட்டு கொடுத்தா இந்த கலை தொண்டை பாத காணிக்கையா சமர்ப்பிப்பேன்னு கோரிக்கை வச்சிருக்கார். உண்மையான ஒரு கலைஞனுக்கு நிரந்தரமான வாழ்வாதாரத்தை அமைத்து கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.